ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு cotton saree. நல்லா மடமடன்னு இருக்கிற cotton saree, வெங்காய கலர், அந்த கலர் சொல்லுவாங்க, அந்த saree தான். இதை வந்து anarkali top தைக்கிறதுக்கு என்னோடய ரெகுலர் கஸ்டமர் கொடுத்துருக்காங்க சிஸ்டர். அவங்களுக்கு தான் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறோங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, நான் வந்து கேன்வாஸ் பேப்பர் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து பேக் பார்ட் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். பேக்கில் வந்து நான் வந்து 2.25 இன்ச்சு நெக் ஓப்பன் வச்சுட்டு 5.5 இன்ச்சு ஹைட்டு வச்சு நான் வந்து ரவுண்ட் நெக்கு தான், சாதாரண ரவுண்ட் நெக்கு தான் வரைஞ்சிக்கிறேன். ரவுண்ட் நெக் வரைஞ்சிட்டு இப்போ வந்து மெயின் கிளாத்தோட நல்ல பக்கத்து மேலே வச்சு அது மேலே லைனிங் வச்சு அது மேலே கேன்வாஸ் வச்சுக்கிறேன். நான் வச்சுட்டு ஒரு சென்ட்ரல் ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கிறேன், கேன்வாஸ் வந்து நகராமல் இருக்கிறக்காக. அது போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த 2.25 இன்ச்சில் வந்து நான் ஒரு சுற்றி ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு சின்ன சின்ன சிசர் கட் போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் வந்து திருப்பி ஒரு அடி அடிச்சுக்கோங்க. இது எதுக்காக கேன்வாஸ்னால், நெக்கு வந்து ரொம்ப காலம் தண்ணியில் போட்டாலுமே வந்து நமக்கு வந்து நெக்கு அகண்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான், ஒரு ஃபிட்டிங்காக இருக்கிறதுக்காக தான் வந்து நான் கேன்வாஸ் யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து நெக்கு திருப்பி அடித்தாச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நான் சுற்றி வர ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கிறேன். இதோட கட்டிங் வீடியோ வந்து என்னோடய சேனலில் கொடுத்துருக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் போய் பாருங்கள். இது வந்து ஸ்டிச்சிங் வீடியோ மட்டும்தான். இப்போ வந்து நான் சுற்றி வர அடித்து முடிச்சிட்டேன். அடித்து முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் எல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நான் டாட் பிடிச்சிக்கிறேன். ஒவ்வொருத்தவங்க வந்து டாட் பிடிக்கிறதே சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம டாட் பிடிச்சாதான் வந்து ஃபிட்டிங் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து டாட் சென்டர் மடித்து மேலே கீழே ரெண்டு பக்கம் மடித்து 3.75 4 இன்ச்சில் நான் ஒரு டாட் பிடிச்சிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு சைடும் நீங்கள் டாட் பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணி நீங்கள் டாட் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரெண்டு டாட்டும் ஒரே மாதிரி மாறாமல் அளவு மாறாமல் இருக்கும். இப்போ வந்து மேலே வந்து ஒரு ஸ்டிச்சு தான் போட்டிருந்தேன், இன்னொரு ஸ்டிச்சும் நான் போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கு அடுத்து வந்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு வந்துடலாம். இப்போ வந்து அதே 2.25 இன்ச் நெக் ஓப்பன் வச்சு டெப்த்து வந்து நான் வந்து 11 இன்ச்சு வச்சுருக்கேன். 11 இன்ச்சு வச்சு ஒரு ரவுண்ட் நெக்கில் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி தான் மெயின் கிளாத்தை வச்சு லைனிங் வச்சு அதுக்கு மேலே கேன்வாஸ் வச்சுருக்கேன். நீங்கள் பேக் பார்ட்டு கேன்வாஸ் வைக்காமல் கூட இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஃப்ரண்ட்டுக்கு வந்து கேன்வாஸ் வைக்காமல் இருக்க வேண்டாம். என்ன ரீசன்னா, இது வந்து ரொம்ப அகலமான டீப் நெக்குனால உங்களுக்கு வந்து அகண்டுட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கேன்வாஸ் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு சுற்றி வர ஸ்டிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்ன ரெண்டுமே வந்து நான் ரவுண்ட் நெக்கு தான் வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சம் டிசைன் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ திருப்பி அடிச்சுக்கலாம். அடிச்சிட்டோம்னா நம்மளோட ஃப்ரண்ட் பார்ட்டில் பாதி வந்து ரெடி ஆயிரும்.
இந்த மாதிரி தான் ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. அதாவது துணி எப்படி இருக்கோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப அகண்டுட்டு இழுத்தடிச்சிங்கன்னா கழுத்து வந்து அகண்டுட்டு போயிடும், அப்புறம் அசிங்கமாக போயிடும் நமக்கு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நெக் அடித்தாச்சு. அதுக்கப்புறம் சுற்றி வர ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப கிளியராக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன் தான் இது. நம்மளோட saree எல்லாம் தூக்கி எறியறதுக்கு பதுவாக நம்ம இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நீங்கள் கடையில் போய் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக 1000க்கு மேலே தான் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுற ஸ்டிச்சிங் காஸ்ட்டு மட்டும்தான் வரும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அடுத்தது வந்து நான் முன்னாடி ஃப்ரண்ட்டில் டிசைனுக்காக எடுத்துக்கிறேன். அந்த 11 இன்ச்சு கட் பண்ணி எடுத்ததை வச்சு பார்த்துட்டு அது ஸ்டிச்சிங்க்காக ஒரு சைடில் கீழே வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அதை வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நெக்கு வந்து ரவுண்ட் நெக்கு தான், சில்க் காட்டன் அந்த கலர்லேயே சில்க் காட்டன் ப்ளைன் ஃபேப்ரிக் நான் எடுத்திருக்கேன். ப்ளைன் ஃபேப்ரிக் எடுத்துகிட்டு அதை வந்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து 5.5 இன்ச்சு தான் வச்சுருக்கேன். அதை வந்து சுற்றி வர ஸ்டிச்சு போட்டு எடுத்துட்டு நான் வந்து எக்ஸ்ட்ரா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு சிசர் கட் போட்டு திருப்பி அடிச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கேன்வாஸ் வந்து ஈஸியாக, ரொம்ப ஈஸியாக இது மாதிரி யூஸ் பண்ணலாம். கேன்வாஸுக்கு தனியாக கிளாத்து வச்சு ஸ்டிச் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி யூஸ் பண்ணாவே போதும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த ப்ளைன் ஃபேப்ரிக்கை வந்து நான் அடித்து எடுத்துக்கிறேன். லைனிங் ப்ளஸ் ப்ளைன் ஃபேப்ரிக்கு எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை வச்சு ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். இப்போ டிசைனுக்காக நான் அதை வந்து ரெண்டு சென்டரில் கட் பண்ணிக்கிறேன். அந்த வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பொட்லி பட்டன்ஸ் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொட்லி பட்டன்ஸை வந்து நான் 11 இன்ச்சாக அதுக்கு அளவாக மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து நான் பொட்லி பட்டன்ஸ் வச்சுக்கிறேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் பட்டன் வைக்கிறதுக்கு. பட் ஆனால் நம்ம வச்சாதான் கொஞ்சமாவது டிசைன் தெரியும் நமக்கு. நல்லா கையில் அழுத்தி பிடிச்சி இறுக்கி பிடிச்சி நீங்கள் பட்டன் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் அது மேலே 2 ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சைடுக்கு வந்து பிசுறு தெரியும் இல்லைங்களா, அதுக்காக நான் சில்க் காட்டனையவே வந்து பைப்பிங் மாதிரி கொடுத்துட்றேன். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிசுறை வந்து கவர் பண்ணிடும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு லைனிங் கிளாத் எடுத்துக்கிறேன் நான். பாருங்கள், இப்போ ஓகேங்களா டிசைனு. இப்போ லைனிங் கிளாத் எடுத்துகிட்டு அதை வந்து மடிச்சுக்கலாம். இந்த லைனிங் கிளாத்தை வந்து நான் மடித்து எடுத்துக்கிறேன். பிசுறு தெரியாமல் மடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு, ஒரு சைடு இப்படி அடிச்சுட்டு ரெண்டாவது சைடு மடக்கி அடிச்சுக்கோங்க. ஒரு இன்ச்சு வித்து இருந்தால் போதும் நமக்கு ரெண்டையும் ஜாயின் பண்ணுறக்காக. அதை வந்து ப்ளைனாக இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு வச்சு ரஃப்பாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலேயே வந்து நம்மளோட இந்த இன்னொரு பக்கம் டிசைன் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து வச்சு நம்ம மறைச்சி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கேப் வந்து தெரியாது. அவ்வளோதான், ஃப்ரண்ட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஷோல்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நான் சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இதுலேயும் சென்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதை வச்சு அப்படியே பின் குத்திக்கோங்க ஃபுல்லாக. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நகராமல் இருக்கும். இல்லாட்டி கொஞ்சம் நகர்ந்தாலும் ஃப்ரண்ட் பார்ட் வந்து நல்லா இருக்காது நமக்கு. இப்போ பாருங்கள், சென்ட்ரு பாயிண்ட் எல்லாமே மார்க் பண்ணிவிட்டு பின்னு குத்தி எடுத்துக்கிறேன். இது வந்து ரொம்ப கவனமாக குத்திக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது மேலே ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. நான் இதுக்கு மேலே நீங்கள் ஒரு லேஸ் யூஸ் பண்ணுறதுனா கூட பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் இதுவே வந்து ரொம்ப கிளம்ஸியான ஒரு டிசைனாக இருக்கிறனால நான் வந்து லேஸ் யூஸ் பண்ணலை. இதுவே நல்லா இருக்கங்காட்டி எப்படியோ விட்டுட்டேன். இதுக்கப்புறம் ஃப்ரண்ட்லேயும் நீங்கள் டாட் பிடிச்சிக்கோங்க. 4 இன்ச்சு ஹைட்டில் ரெண்டு பக்கம் சென்டர் டாட் பிடிச்சி எடுத்துக்கோங்க. சென்டர் டாட் பிடிச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறேன்னா, நான் வந்து நெக்குக்கு வந்து பைப்பிங் கொடுக்குறேன். ஏன்னா அந்த சென்ட்ரு பீஸ் வந்து நம்ம இது பண்ணியிருக்கிறனால நமக்கு வந்து அந்த இடத்துல பிசுரை கவர் பண்ணுறக்காக சாரீ கிளாத்தில் வந்து நான் கொஞ்சம் பைப்பிங் கொடுத்து எடுத்துக்கிறேன். பைப்பிங்க்கு வந்து ஒன் சைடு அடிச்சுக்கிறேன். அடிச்சுட்டு அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நெக்கில் வச்சு பைப்பிங் கொடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் கொடுக்குறேன். ரொம்ப சன்னமாக கொடுங்க, அப்போ தான் வந்து பார்க்கறக்கு நீட்டாக இருக்கும். இதை சாரீ கிளாத் ஏன் கொடுக்குறேன்னா, இது வந்து ப்ளைன் கிளாத்தாக இருக்கிறனால மேலே வந்து சாரீ கிளாத் வச்சா நல்லாயிருக்குங்கிறனால அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப சன்னமாக அடிச்சுட்டு வாங்க, அப்போ தான் பார்க்கறக்கு நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? நான் இப்போ பாருங்கள், நம்மளோட ஃப்ரண்ட் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஸ்லீவ் வந்து நான் எல்போ ஸ்லீவ் தான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கிறனால ஸ்லீவ் வந்து நம்ம எப்போவும் நார்மலாக லெஃப்ட் ரைட் பார்த்து ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவோட ஹைட்டு வந்து 9.5 இன்ச்சு வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், ஷோல்ட்ரு வந்து ரெண்டு பக்கம் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஜாயின் பண்ணி எடுத்துட்டா ஃப்ரண்ட்டு பேக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது 1/2 இன்ச்சு நான் மார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவ் ஒவ்வொரு ஸ்லீவாக அட்டாச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் வந்து 1/2 இன்ச் மார்க் பண்ணி ஒரு ஸ்லீவ் மடிச்சு சென்டரில் வச்சு ஸ்டிச்சு போட்டு நான் இந்த மாதிரி தான் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவேன். அப்போ தான் வந்து அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கும். சென்டரில் வச்சு ஒரு ஒரு சைடாக அடித்து 1/2 இன்ச் மார்க் பண்ணி, நீங்கள் மார்க் பண்ண வேணும்னா மார்க் பண்ணிக்கலாம். இல்லை என்னால் நிதானத்துலேயே அடிக்க முடியும்னா நீங்கள் அடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச்சு போட்டுட்டு மறுபடியும் செகண்ட் ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நமக்கு ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமே நம்ம வச்சு எடுத்தாச்சு. நம்மளோட டாப் போர்ஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து பாட்டம் போர்ஷனுக்கு போகலாம். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பாட்டம் வந்து ரொம்ப ஈஸியானது தான். இது பாருங்கள், இந்த மாதிரி சுருக்கு சுருக்காக வச்சு நீங்கள் அடிக்க வேண்டியது தான். ஆனால் ஒன்று சிறுசு ஒன்று பெருசாக அடிச்சிங்கன்னா நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதுவே காட்டி கொடுத்துரும். நான் வந்து 2 இன்ச்சு வித்தில் வந்து ஃப்ளீட்ஸ் பிடிச்சிருக்கேன். ஒவ்வொரு ஃப்ளீட்ஸுமே என்னோடய 2 2 இன்ச்சு இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்க முடிஞ்சதுன்னா பிடிங்க, அப்படி இல்லாட்டி மார்க் பண்ணிக்கோங்க 2 2 இன்ச்சுக்கு.
மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ளீட்ஸ் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃப்ளீட்ஸுமே ஒரே மாதிரியே வரும். அதனால தான் சொல்கிறேன், வந்து அழகாக ஒரே மாதிரி ஃப்ளீட்ஸ் பிடிச்சிக்கோங்க. இதில் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கெல்லாம் எதுவும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு போர்ஷனுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு எது அப்படியெல்லாம் மென்ஷன் பண்ணலை. அதனால் நீங்கள் ஃப்ரண்ட்டை எதுக்கு வேணால் வச்சுக்கலாம். டாப் போர்ஷனில் மட்டும்தான் ஃப்ரண்ட்டு பேக் இருக்குது. பாட்டம் பார்ட்டில் வந்து ஃப்ரண்ட்டு பேக் கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச்சு போட்டுட்டு மறுபடியும் ரெண்டாவது ஒரு ஸ்டிச்சு ஸ்ட்ராங்காக போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு பாட்டமுமே ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு ஒவ்வொரு பாட்டமாக வந்து ஹாஃப் இன்ச்சு அதில் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா டபுள் ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நீட்டாக வரும். டபுள் ஸ்டிச் போட்டுட்டு முன்னாடி திருப்பி மேலே அந்த ஃப்ளீட்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி எடுத்து விட்டு சுருக்கு இல்லாமல் லூஸ் இல்லாமல் மறுபடியும் ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கோங்க. இந்த தையல் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுதான் வந்து முன்னாடி இருக்கிறதோட நம்மளுக்கோட ஃபினிஷிங்கை காட்டி கொடுக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த அமுக்கு தையல் வந்து கண்டிப்பாக போடுங்க. அது ஃப்ரண்ட்டில் போடுங்க, லைனிங் சைடு போட்டுறாதீங்க. உங்களுக்கு கீழே எந்த ஃப்ளீட்ஸ் வந்து சுருண்டுருக்கு அப்படின்னு சொல்லி தெரியாமல் போயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டுமே அடித்தாச்சு. அடித்து ரொம்ப லென்த்தாக இருக்கிறனால வீடியோவில் கவர் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ வந்து நம்மளோட கை ஓப்பன் எவ்வளோ இருக்குது, இப்போ நம்ம 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த 1.5 இன்ச்சை மார்க் பண்ணி நம்ம மேலேருந்து கீழே வரைக்கும் ஸ்ட்ரைட் லைன் அடிச்சுட்டு வர வேண்டியதுதான். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் அடிச்சுட்டு வாங்க. நான் வந்து 2 ஸ்டிச்சு போட்டிருக்கேன். உங்களுக்கு 2 ஸ்டிச்சு வேணாலும் போட்டுக்கலாம், 3 ஸ்டிச்சு வேணாலும் போட்டுக்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அனார்கலி டாப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப ஈஸி தான். பட் ஆனால் ஸ்டிச் பண்ணுறதுக்கு தான் நமக்கு ஒரு நாளே ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டிசைன் சூஸ் பண்ணுறதை பொறுத்து நீங்கள் காலையில் கட்டிங் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு நாளே ஆயிரும். நான் வந்து இப்போ ஒரு சைடு அடித்து முடிச்சிட்டேன், ரெண்டாவது சைடும் அடிச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி அடிச்சுட்டு ரெண்டு சைடுமே அடித்து பாருங்கள், சூப்பராக வரும் நமக்கு ஃபினிஷிங்கு. இந்த ஜாயிண்ட் இடத்துல மட்டும் ரெண்டுமே வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒரே மாதிரி வர மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒன்று மேலே கீழே இருந்ததுன்னா நமக்கு வந்து காட்டி கொடுத்துரும், அதுவும் வந்து ஃபினிஷிங்கில் நீட்டாக தெரியாது. அதனால தான் சொல்கிறேன், இந்த ஜாயிண்ட் வந்து கரெக்டாக ஒரே மேலே மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் அடித்தாச்சு. இந்த மாதிரி தான் இருக்குது அனார்கலி டாப்பு. கஸ்டமருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. எப்படி இருந்ததுன்னு நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.